Hi guys, welcome to Mokshi Talks. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னும் எட்டு இல்லை ஒம்பது தினங்கள் நடைபெற இருக்கிறது. முதல் போட்டி சிஎஸ்கே மும்பை இந்தியன்ஸ் மோத இருக்கிறது மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி. இந்த போட்டியில் சிஎஸ்கேவுக்கு மூன்று அதிர்ச்சியான தகவல்கள் காத்து கொண்டு இருக்கிறது. இந்த மூன்று விஷயங்கள் சரியாக நடந்தால் மட்டும்தான் முதல் முன் முதல் போட்டியான மும்பை இந்தியன்ஸை எதிர்க்கிற அந்த சென்னை மைதானத்தில் நடக்கக்கூடிய ஆட்டத்தில் சி சிஎஸ்கேவால் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற முடியும். அது என்னென்ன அப்படின்னா, இந்த மூன்று வீரர்கள் ஃபார்ம் அவுட்டில் இருக்கிற காரணத்தினால இது சிஎஸ்கேவுக்கு மிகப்பெரிய அளவில் பலவீனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒன்று, இன் சிஎஸ்கே அணியுடைய கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் சில மாதங்களாகவே அவர் தொடர்ந்து ஃபார்ம் அவுட்டில் தான் இருந்து வராரு. ஒரு கேப்டனாக, ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ருதுராஜ் கெய்க்வாட் ஃபார்ம் அவுட்டில் இருந்து வர்றது சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய அளவில் பலவீனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டாவது, அஜிங்க்யா ரஹானே இடத்துல களமிறக்குவதற்காக ராகுல் திரிபாதியை இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அணிக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ராகுல் திரிபாதியும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சொதப்பலான பேட்டிங்கை தான் வெளிப்படுத்தி கொண்டு வராரு. அவரும் ஃபார்ம் அவுட்டில் தான் இருந்து வராரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது சிஎஸ்கே அணிக்கு அந்த பேட்டிங் ஆர்டரான இந்த ஓப்பனிங் ஒன் டவுன் இடமான இந்த இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் அவுட்டில் இருக்கிறது மிகப்பெரிய அளவில் பலவீனத்தை தான் ஏற்படுத்தக்கூடும். அடுத்து சிவம் துபே. சிவம் துபே பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு ஐபிஎல்ல பெருசாக வந்து சாதிக்கவே இல்லை. அப்படி இருந்தும் அவர் தொடர்ந்து ஃபார்ம் அவுட்டில் தான் இருந்து வராரு. கடந்த பத்து போட்டிகளில் இரண்டே இரண்டு அரை சதம் மட்டுமே விளையாண்டுருக்காரு. ஆனால் கடைசியாக ஒரு நாள் தொடரில் விளையாண்டப்ப சிவம் துபே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தார். இதனால் அவர் மீண்டும் ஃபார்முக்கு வந்துருவாரோ, வந்து விட்டால் நல்லதாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி வந்தால் மட்டும்தான், இந்த மூன்று வீரர்களும் ஃபார்முக்கு வந்தால் மட்டும்தான் முதல் போட்டியான மும்பை இந்தியன்ஸை எதிர்த்து களமிறங்கும் போது நல்லபடியாக சேஸ் செய்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும். இல்லை அப்படின்னா சிஎஸ்கேவுக்கு முதல் போட்டியை ஆபத்தாக தான் அமையக்கூடும். இது போன்ற கிரிக்கெட் தகவல்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.